ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று உங்களுக்கு பரபரப்பான எழுச்சியூட்டும் நாள். தினசரி வாழ்க்கையிலிருந்து கிடைக்கும் ஓய்வு உங்களது மனதையும் உடலையும் உற்சாகப்படுத்தும். நண்பருடன் வெளியில் சென்று மனதை சாந்தப்படுத்திக் கொள்ள இது நல்ல வாய்ப்பு.
Aries romance.
இன்று உங்கள் துணையுடன் நடனமாடுவீர்கள். சமூக விழாக்களில் ஈடுபடுவது மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி மற்றும் வேலை நெருக்குதல்களிலிருந்து விலகி இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். வாழ்த்துக்கள்.
Aries career.
உங்கள் சிறகுகளை விரித்து பறக்க விரும்பினால் தற்போதைய நிலைமை குறித்து யோசித்து பார்க்க வேண்டும். பலன் கிடைக்கும். தற்போதைய பணியில் மனம் அமைதி இழந்துள்ளது. ஊக்கம் பெறுங்கள். அதனால் பணியில் புதியவற்றை காணலாம்.
Aries finance.
இன்று நீங்கள் சொத்துக்கள் வாங்கியுள்ளதால் வாழ்க்கை வசதிகரமாக ஆகியுள்ளது. ஆனாலும் உங்களது குடும்பம், நண்பர்கள் மற்றும் உடல்நிலை ஆகிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்த மறக்காதீர்கள். நீங்கள் பொருட்கள் வாங்குவதற்காக சென்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
Aries health.
உங்கள் குடும்பத்தினரின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. இருப்பினும் வருடாந்திர மருத்துவ பரிசோதனை செய்து உடல் நலனை உறுதிப்படுத்தவும். அவர்கள் மீது பரிவு காட்டவும்.
Taurus overview.
இன்று அவசர கதியில் செயல்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் மற்றவர்கள் உங்களிடமிருந்து விலகியிருப்பார்கள். வாழ்க்கையில் எழுந்த விஷயங்களால் உணர்ச்சி வசப்படலாம். அவசர முடிவுகளை எடுக்காமல் இருங்கள். எரிச்சல் ஊட்டும் நடவடிக்கைகளால் உங்களை மற்றவர்கள் தவறாக மதிப்பிடுவார்கள்.
Taurus romance.
இன்று எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்கள் துணைவரை நச்சரிக்காதீர்கள். அதிகப்படியான எதிர்மறை எண்ணங்களுடன் இருந்தால் அல்லது உங்கள் துணைவரிடம் திரும்ப திரும்ப புகார்கள் செய்வதன் காரணமாகத்தான் அவர் உங்களிடமிருந்து சமீப காலமாக விலகிச் செல்வதாக தோன்றுகிறது. உங்கள் வார்த்தைகள் உங்கள் துணைவரின் மீது பாதிப்பை உண்டாக்குகிறது. இன்று இந்த விஷயம் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருங்கள்.
Taurus career.
உங்கள் வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழில் முறையாளர் ஒருவரின் அறிமுகம் கிட்டும். அவரின் அனுபவ முறைப்படி நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை கற்பது எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும். புதிதாக கற்றுக்கொண்ட திறமைகளும் அனுபவஸ்தரின் அறிவுரைகளும் உங்கள் எதிர்காலத்தை சீரமைக்கும்.
Taurus finance.
நீங்கள் உங்கள் முன்னோர்களிடமிருந்து இன்று செல்வத்தை பெறுவீர்கள். இந்த சொத்து நலமாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட காலமாக செலுத்த வேண்டிய கடனை செலுத்துவதற்கு ஒரு சரியான தினமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் மிகவும் நிம்மதியாக உணர்வீர்கள்.
Taurus health.
உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும்.
Gemini overview.
நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பதை காண்பீர்கள். வீட்டு வாழ்க்கையை முன்னேற்ற நீங்கள் சிறப்பான முயற்சிகளை மேற்கொண்டீர்கள். இதனால் உலகின் அனைத்து மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கும் உள்ளது குடும்பத்தினருக்கும் இடையே புரிந்துணர்வு வளர்கிறது.
Gemini romance.
இன்று நீங்கள் ஒரு மட்டுமீறிய மகிழ்ச்சியுடன் அதிகமாக செலவழிப்பீர்கள். உங்கள் துணைவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் எதையும் செய்ய துணிவீர்கள். நீங்கள் இருவரும் காதல் வயப்பட்டவர்களாக இருப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவருக்கு அன்பளிப்பு வாங்குங்கள்.
Gemini career.
இந்த திரைப்படத் துறையில் இருப்பவர்கள் அல்லது அதில் சேர விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிட்டும். இந்த துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவக்கூடும். இந்த உதவிக்கு நன்றி தெரிவியுங்கள். இந்த முன்னேற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini finance.
உங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ளவும் மற்றும் உங்கள் தயாரிப்பை பல்வேறு தரப்பினர்களுக்கிடையே கொண்டு செல்வதற்கு திட்டமிடுவதற்கும் இன்றைய தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட கால பயனை தருகின்ற வாய்ப்புகளை கண்டறிந்து அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Gemini health.
உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். குளிர்பானங்களை தவிர்க்கவும். பிரச்சினை சிறியதாக உள்ள போதிலும் கவனம் தேவை.
Cancer overview.
நீங்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பிரிந்திருந்தால் அவர்களுடன் இருப்பது நலம். இந்த நேரத்தில் கூடியிருந்த மகிழ்ச்சியான தருணங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பங்கெடுப்பிலும் வெளிப்படையான பேச்சிலும் உங்களது நண்பர்களும் குடும்பத்தினரும் அதே அன்பை பிரதிபலிப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும்.
Cancer romance.
காதல் வாழ்வில் உள்ள தயக்கம் அருமையான வாய்ப்பை இழக்க வைத்துவிடும். வெட்கத்தை விட்டு தைரியமாக பேசுங்கள். மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer career.
குழு பணிக்கு சிறந்த நாள். திட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு செல்ல குழு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. ஊக்கத்திறனை பயன்படுத்தி குழுவிடம் விளக்கவும். அவர்கள் தேவையான உதவியை அளிப்பார்கள்.
Cancer finance.
ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு இன்று லாபகரமான நாளாகும். உங்கள் பணியில் மேம்பாடு ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடைய திட்டங்கள் வெற்றியை தரும். வெளிநாட்டு அமைப்பு உங்களது வர்த்தகத்தில் இன்றியமையாததாகிவிடும். வாய்ப்புகளை பயன்படுத்தி வர்த்தகத்தை விரிவுபடுத்துங்கள்.
Cancer health.
உங்கள் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுங்கள். அவர்கள் உங்களைப் பற்றியும் மற்றவர்களைப் பற்றியும் கூறும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் உங்கள் குடும்பத்தினரின் மத்தியில் பாராட்டை பெறுவீர்கள். இந்த மகிழ்ச்சி நீடிக்கும்.
Leo overview.
இன்று பொறுமையும் விடாமுயற்சியும் எந்தவிதமான தடைகளையும் வெல்ல உதவும். கஷ்டங்களும் தடைகளும் விலகும். இதுபோன்ற தன்மையும் நம்பிக்கையும் வாழ்க்கையில் வரும். எந்தவிதமான சூழ்நிலையும் சமாளிக்க உதவிடும்.
Leo romance.
இன்று நீங்கள் உங்கள் உறவை கூர்மையாகவும் நேர்மையாகவும் கவனித்து உங்கள் துணைவருக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளின் மூல காரணத்தை ஆராய்ந்தறியுங்கள். பின் அவற்றை வேரோடு களைந்தெறியுங்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இதுதான் சரியான வழி.
Leo career.
இந்த சமயத்தில் உங்களின் முத்திரையை சுலபமாக நீங்கள் பதிப்பீர்கள். இப்போது அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கிறது. உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். நீங்கள் மெனக்கெடாமலேயே நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் சரியாக அமைவதை நீங்கள் காணலாம். வாழ்த்துக்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள்.
Leo finance,
வர்த்தக தரப்பில் இன்று உள்ளூர் தொடர்புகள் ஏற்படும். அதனால் லாபம் ஏற்படாது. சர்வதேச சந்தையில் அதிக லாபம் ஏற்படும் என்பதால் உள்ளூர் வியாபாரத்தை விட்டுவிட்டு அதன் மீது கவனம் செலுத்துங்கள்.
Leo health,
குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக நீங்கள் இன்று சற்று சோர்வோடு காணப்படலாம். இதிலிருந்து விடுபட உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும், ஓய்வு எடுக்கவும். இதேபோல தினமும் செயல்படுத்தி வந்தால் விரைவில் இயல்பான நிலைக்கு மீண்டு வருவீர்கள்.
Virgo overview,
இன்று அமைதி இல்லாமலும் பொறுப்புகள் மீது கவனம் செலுத்தாமலும் இருப்பீர்கள். நண்பர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட விருப்பம் இருக்கும். முக்கியமான பணிகளை இது பாதிக்காத வரை இது நன்றாகவே இருக்கும். பணி மீது கவனம் செலுத்துங்கள்.
Virgo romance,
இன்று காதல் வாழ்க்கையில் அற்புதமான நாளாகும். உங்களுடன் வாழ்க்கை முழுவதும் பயணம் மேற்கொள்ளும் துணையையும் அவர் காதலையும் போற்றுங்கள். அவருடன் நீங்கள் வெளியில் செல்ல நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவருடன் கலந்து கொள்வீர்கள்.
Virgo career,
பணியின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். ஏனெனில் சில தவறான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடும்.
Virgo finance,
உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனிலிருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள்.
Virgo health,
அதிகரித்து வரும் குறிக்கோள்களால் நீங்கள் அமைதியிழந்து காணப்படுவீர்கள். இதற்கான நடவடிக்கையின் போது நீங்கள் சிலரை காயப்படுத்தலாம். அவர்கள் உங்களுக்கு வருங்காலத்தில் தேவைப்படலாம் என்பதால் கவனமாக இருந்து எவரையும் காயப்படுத்தாதீர்கள்.
Libra overview,
இந்த சுற்றி இருப்பவர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஏனென்றால் அது தேவையில்லாத எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தவோ பிறருடைய நடவடிக்கையை துன்புறுத்தவோ கூடும். இந்த வெட்டி பேச்சுக்கள் தேவையில்லாதது. அது எப்படியும் இன்று ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய அமைதியான மனநிலையை பராமரிக்க முயலுங்கள்.
Libra romance,
உங்கள் வீட்டில் தற்சமயம் நிலவும் பிரச்சினைகள் நீங்கள் எதிர்பார்த்த நல் இணக்கத்தை நிலவவிடாமல் தடுக்கின்றன. உங்கள் குடும்பம் உங்கள் துணைவர் தேர்வை ஆதரிக்கவில்லை என்று இப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்கள். இதனால் நீங்கள் கவலையாக இருக்க நேரிடலாம். உங்களுக்கென சிறந்ததையே உங்கள் குடும்பம் விரும்புவதால் இத்தகைய எதிர்மறை எண்ணங்களை வரவிடாமல் தடுக்கவும். அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உங்கள் தரப்பு கதையையும் அவர்களிடம் எடுத்துக் கூறுங்கள்.
Libra career,
உங்களின் உண்மையான தொழில் ஆர்வம் எது என்பதை கண்டறிவது அத்தனை சுலபம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு தொழிலாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களின் தற்போதைய நிலை உங்களை மூச்சு முட்ட வைக்கிறது.
உங்களுக்கு தோதான சரியான தொழில் எது என்பது இன்னமும் உங்களுக்கு விளங்காத புதிராகவே உள்ளது. பணியிடத்தில் உங்களின் முடிவு குறித்து இன்று நீங்கள் அவசரப்படக்கூடாது. ஆனால் அனைத்து சாத்தியமான வாய்ப்புகளையும் கண்டறிய சிறிது கால அவகாசம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Libra finance.
இன்று உங்கள் நிதி நிலைமை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் செலவுகளை சந்திக்க பல வகைகளில் பணத்தை திரட்ட வேண்டும். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உதவலாம்.
Libra health.
உடல் கட்டுக்கோப்புடன் திகழ்வதற்காக சமீப காலமாக நீங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டதன் காரணமாக இன்று நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறீர்கள். அதுபோல இன்றைய தினத்திலும் திட்டமிட்டபடி உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். உரிய நேரத்தில் உணவு உட்கொள்ளவும். அதிக இனிப்புகளையும் நொறுக்கு தீனிகளையும் சாப்பிடுவதை தவிர்க்கவும்.
Scorpio overview.
வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ இன்று நீங்கள் சிறிய பதற்றத்தினால் கஷ்டப்படக்கூடும். உங்களது மனநிலையை பாதிக்கும் வகையில் உங்களை சுற்றி இருப்பவர்கள் இருக்கக்கூடும். அதை விட்டு தள்ளுங்கள். உங்களது நோக்கத்தில் கவனம் செலுத்தி சில செயல்களையாவது செய்யுங்கள்.
Scorpio romance.
உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே அசௌகரியமான பதற்ற நிலை இருந்தால் இன்று அவை அனைத்தும் குறைந்து உங்கள் உறவில் மீண்டும் காதலை காண்பீர்கள். உங்கள் துணைவருடன் வெளிப்படையாக பேசுங்கள். மன அழுத்தம் குறைந்து வாழ்வில் மீண்டும் வசந்தம் மலரும்.
Scorpio career.
முக்கிய வேலைகளில் வெற்றி ஏற்படும். உங்கள் உத்திகள் மற்றும் திட்டங்கள் இறுதி வரை பலனளிக்கும். உங்களை தடுத்து வந்த தடைகளை சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் தீரும். கஷ்டமான பிரச்சனைக்கு சுலபமாக தீர்வுகளை காண்பீர்கள்.
Scorpio finance.
இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படலாம். பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் விதமாகும்.
Scorpio health.
இன்று உங்களுக்கு வயிற்றுக் கோளாறு மற்றும் தலைவலி ஏற்படலாம் என்பதால் கவனமாக இருங்கள். பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் உணவுகளை தவிர்க்கவும். அதே சமயம் உடல் நிலை குறித்து கவலை கொள்ள வேண்டாம். அதிக கவலையால் பதற்றம் அதிகரித்து தலைவலி அதிகமாகக்கூடும்.
Sagittarius overview.
இன்று உங்களது தந்திர திறமைகள் சோதிக்கப்படக்கூடும். உங்களது வழியில் சிலர் எல்லைகளை கடப்பதை காண்பீர்கள். அவர்களை எப்படி நிறுத்துவது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். கோபப்படாமல் உங்களது வார்த்தைகளை உறுதியாக உபயோகித்து கருத்தை தெரிவியுங்கள்.
Sagittarius romance.
இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். தனிப்பட்ட பரஸ்பர ஆத்ம தேடலில் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு துணைக்கு வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருங்கள். அது உங்களது துணையை நெருக்கமாக்கும்.
Sagittarius career.
மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்க அனுமதி, ஸ்காலர்ஷிப் போன்ற நல்ல செய்திகள் தொலைதூரத்திலிருந்து வரக்கூடும். படிப்பு நல்ல முறையில் செல்கிறது என்றாலும் கூட படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அனைத்து கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறும். பணியில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கும்.
Sagittarius finance.
புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருக்கலாம். அதற்கு இன்று சிறந்த தினம். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை இன்று நீங்கள் வாங்கலாம்.
Sagittarius health.
உடல் கட்டுக்கோப்புடன் திகழ்வதற்கு உடற்பயிற்சி நிலைகளில் இன்று ஒரு படி முன்னேறுவீர்கள். அதே நேரத்தில் உங்கள் மனதில் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். யோகா பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் நலம் இன்னும் மேம்படும்.
Capricorn overview.
இன்று வீட்டில் வேகமும் ஆரவாரமும் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து விருந்தினர் வரும் வாய்ப்பு உள்ளது. வீட்டில் கேளிக்கை மனநிலை நிலவும். உங்களது மன அழுத்தங்களை ஒதுக்கிவிட்டு குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள்.
Capricorn romance.
இன்று சில காதல் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பணியில் இருந்தால் உங்களது அலுவலக பிரிவில் உள்ள சிறந்த ஒருவரை சந்திப்பீர்கள். அவருடன் காதல் வயப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Capricorn career.
இன்று பணியில் புதிய முயற்சிகளை உருவாக்கிவிட்டதாக நினைக்கலாம். பெரிய கனவுகள் இருக்கலாம். அவற்றை நனவாக்குவது என்பது குறித்து நிச்சயமின்மை இருக்கலாம்.
Capricorn finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்.
Capricorn health.
இன்று சில மருத்துவ செலவுகளால் உங்களது பணம் செலவழியக்கூடும். அது உங்களுக்கான செலவாக இருக்காது. உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உடல் நலமில்லாமல் போனதால் இந்த செலவு ஏற்பட்டுள்ளது. இது தற்காலிகமான பிரச்சனைதான், கவலைப்பட வேண்டாம்.
Aquarius overview.
உங்களது குடும்பத்தாருடனான உறவு கிளர்ச்சியாகும், இதமாகவும் இருக்கும். தேவையான சமயங்களில் ஒருவர் மற்றவருக்காக தேவைப்படுவதால் விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சுற்றுலா மற்றும் திரைப்படம் போன்று மனதிற்கு பிடித்தமானவர்களுடன் ஏன் வெளியே செல்லக்கூடாது? அவர்களது ஆதரவிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறிய பரிசை அளியுங்கள்.
Aquarius romance.
இன்று நீங்கள் காதல் வயப்பட்டு உங்கள் அன்புக்குரியவரிடம் மனதை பறிகொடுக்க வாய்ப்புள்ளது. உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காவிட்டால் கெட்டதிலும் நல்லதாக இதை நினைத்துக் கொள்ளுங்கள்.
Aquarius career.
நீங்கள் மேலதிகாரியின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். பதவி உயர்வு கிடைக்க சிறந்த முறையில் செயலாற்றுங்கள். பணி உயர்வாக இருந்தால் நீங்கள் கவனிக்கப்பட்டு லாபம் கிடைக்கும்.
Aquarius finance.
வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருப்பதால் மிகவும் லாபம் ஏற்படும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கடினமாக உழைத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கள்.
Aquarius health.
உங்களுக்கு இருந்து வரும் மூட்டுவலி அதிக பளுவை தூக்கினால் அதிகமாக கூடும். ஆகவே சிறு உடற் பிரச்சனைகள் வரக்கூடும். உடல் நலத்தை பாதுகாக்க நல்ல முடிவுகளை எடுப்பதன் மூலம் பிரச்சனைகளை குறைக்க முடியும்.
Pisces overview.
இந்த சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கக்கூடும். அது உங்களுக்கு ஆச்சரியமாக வந்து உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். நீங்கள் கடினமாக உழைத்திருக்கிறீர்கள். மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். வெற்றியை கொண்டாடுங்கள்.
Pisces romance.
நீங்கள் காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணைவருடன் கருத்து வேறுபாடுகளை கொண்டிருப்பதாக சமீப காலமாக உணர்ந்து வரக்கூடும். இவை மிகச் சிறியவையாக இருந்தாலும் கூட உங்கள் இருவருக்குமிடையே உறவை பெருமளவு பாதிப்பதாக நீங்கள் நினைக்கக்கூடும். உங்கள் இருவருக்குமான உறவு முறையில் சில பகுதிகளில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை உள்ளது.
Pisces, career.
இன்று பணி சம்பந்தமான ஒரு நிலையில் உறுதியாக இருக்க வேண்டியுள்ளது. உங்கள் நிலையை காப்பாற்ற ஆத்திரமடையாதீர்கள். உங்கள் நிலையை சரியாக விளக்குங்கள். திட்டங்கள் நன்மை தரும்.
Pisces, finance.
வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடையவரால் வெளிநாட்டு வாடிக்கையாளராக அதிக பணம் செலவிடவும். அவர்களுடனான பேச்சுக்கள் பயனுள்ளதாக இருக்கும். இது வெற்றியை தந்து உங்களது முயற்சிகள் பலன் அளிக்கும்.
Pisces, health.
உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க சிறு முயற்சி தேவை. தேவையற்ற பதற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களைக் கொண்டு சமூக நடவடிக்கையில் ஈடுபடுங்கள்.